டக்குன்னு மூடுற மாதிரி.
ரைட்டு, உள்ளுக்குள்ள படிக்கிறது பார்த்தீங்கன்னா பாக்க.
ம்.
வா, உண்மைக்குமே போற லெவல் என்ன? உண்மையா பாருங்க, இவ்வளவு ஒரு உயரத்துல இதெல்லாம் பெரிய இலையாண்டு. இது சரியா நாற்பத்தி அஞ்சுக்கு வாங்கி. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் அம்மு.
நான் சந்தோஷ்.
இன்றைய நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு ஒரு புதிய இடத்துல நிக்கிறோம். என்ன சந்தோஷம், எங்க நிக்கிறீங்க?
ம் எங்கன வீட்டை.
அதாவது எங்களோட அம்மா என்ன வீட்டை வந்து நிக்கிறோம். பார்த்தாலே தெரியும் என்ன கேட்டு வித்தியாசமா இருக்குது, இடம் வித்தியாசமா இருக்குதுன்ட்டு.
ம்
என்ன ஏன் நீங்க உங்களோட வீட்டை என்ன கூப்பிட்டா நீங்க?
நம்ம டைம் பாஸ் பண்ணுறது.
அதான் திடீரென நீண்ட நாளுக்கு அப்புறம் சந்தோஷம் நாங்க கூப்பிட்டு இருக்கிறோம். எந்த சந்தோஷம் சரியா வரமாட்டேன்னு சொல்லிக்கணுன்ற தெரியும் தானே. என்ன இப்ப நாட்டுல நடக்கிற பிரச்சனை கொஞ்சம் நிறையாவா வந்தோடனே இருக்கிற குறைஞ்ச வாட்ட காணையில சந்தோஷம் சொன்னாண்டே செந்துரன் இல்லை, அதாவது செந்திரன் வேலையை போயிட்டார். அப்ப சொன்னார், அக்கா தனியா நிக்கிறேன், கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு வாங்கோண்டா. சரி, இன்றைக்கு ஒரு நாள் வெள்ளாண்டாரு. என்ன என்ன ஒரு நாள் வருவீங்களா இல்ல நடுவில் வருவீங்களோ?
ம் ஒரு நாளைக்கு.
ஆஹ் ஒரு நாள் தான் வரேன். ஏன்னா கொஞ்சம் நாட்டு சூழ்நிலை குறையாட்டுமே இல்ல சந்தோஷ் பேப்பரை தண்ணியும் கொண்டு உள்ளுக்குள்ள அப்படி போட்டுருவீனேண்டு கொஞ்சம் பயம் என்ன.
ம்
அதான் நாங்கள் இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போறது முன்னாடி எங்கள் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து பெல் மேலே கிளிக் பண்ண நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போடலாம். இப்போ அது நாங்கள் உள்ளுக்கெல்லாம் போக போகிறோம். அதாவது முதலாவது நாங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங் தான். அது குக்கிங்னு சொல்லல, ஈஸியான இல்லை செய்யக்கூடிய என்ன பின்னேரம் சாப்பிடலாம் ஈஸியாக எல்லாருமே.
ம் ம்
அது மற்றது தியேட்டர்லேயும் கூட சாப்பிட்ற வேணாம். அதான் இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். அப்போ நாங்கள் அப்படியே உள்ளுக்க போய் பார்ப்போம் எங்கட பூக்காண்டுகள் எங்கட அம்மா வீட்டு எப்படி எல்லாம் இருக்கான்னு. வாங்க அப்படியே போவோம். இங்கே அப்படியே வந்து பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதான் சந்தோஷம் சைக்கிள். உண்மையா என்ன சந்தோஷம் எவ்வளோ இது வாங்கினீங்க தெரியா?
ம் நாற்பத்தி அஞ்சு.
நாற்பத்தி அஞ்சுக்கு வாங்கினேன். இப்போ வச்சிருக்கிற கண்டிஷனை பாருங்க. இதை வாங்கினா உடனே கழட்டிட்டாரு. என்ன இதெல்லாம் இப்போ மாடல் இல்லையா? என்ன
மூன்று வருஷம் போயிட்டு.
அதான் மூன்று எத்தனை வருஷம்?
மூன்று வருஷம்.
அதான் மூன்று வருஷமா பாவிச்சுட்டு சொல்றேன். எனக்கு அம்மா இன்னொரு புதுசா எடுத்து தாங்கன்னு சொல்றேன். அம்மா சொன்னா இது இன்னும் அஞ்சு வருஷங்களும் பாவிதல்ல வந்து அப்படியே பார்த்தா இங்க பாருங்க, இதை பார்த்தாலே தெரியும். ஒரு மேல பாருங்க இவ்வளவு ஒரு உயரத்துல எந்தலா பெரிய இலையாண்டு. இது இப்ப நான் ஆரம்பத்துல வச்ச மரம் இப்ப வளர்ந்து இந்தலா பெருசா வந்திருக்கு. கீழே ஃபுல்லாவே எல்லா இடமும் வளர்ந்து வந்துட்டு இந்த இப்படி வந்து பாருங்க. இங்கால பாத்தீங்கன்னா இந்த மரத்திலே வளர்ந்துருக்கு. என்ன மரம்? நாவல் மரம். எங்களோட நாவல் மரத்திலே நான் வச்சேன்னா அது உடனே இது ரெண்டு கிழமைக்குள்ளே இந்தலா பெருசா வளர்ந்துருக்கு. இது மற்ற என்ன பூக்கணுன்னே தெரியாது எங்களை வீட்டை. இதுவும் ஒன்று இருக்கு. எங்களை விட்ட பெரிய அளவுல இல்ல பூக்கணும், சும்மா அப்படியே நோமலா அம்மாவுக்கு பெருசா பூக்கண் வைக்கிற விருப்பம் இல்லை. இது பலாமரம் கொண்டு வச்சிருக்கு அம்மா சாப்பிடுறதுக்காண்டி. மறுபடியும் ஒன்றுமே இல்லை, பெரிய எந்த அளவு மட்டும்தான் பூக்கணும். அங்கால ஒரு தென்னை மரம் இது வந்து இருக்கு. அப்படியே பாத்தீங்கன்னா நாங்க இன்றைக்கு போக்கன்னு தான் செய்ய போறோம். என்ன பாப்கார்ன் தான் செய்ய போகிறோம். அதான் நான் அப்படி செய்கிறேன்ட்டு பார்ப்போம் வாங்குவோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பாப்கார்ன் செய்கிறது தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கோம். என்ன சந்தோஷம், இது
இதுல ஓட்ட ஓட்ட, இதுலயும் ஓட்ட ஓட்ட.
இது ரெண்டுமே எண்ணெய் எண்ணெயை வடிச்சு எடுக்கிற கரண்டி தான். அதாவது எண்ணெய் கரண்டின்றது இதே நோட்டை வச்சிருக்கேன்னு தெரியும், இதே வளைஞ்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சோன்னு சொல்லுவேன் நான் யோசிச்சு. அடுத்து நாங்கள் பார்த்தீங்கன்னா தேவையான பொருட்கள் இங்கே பாருங்க. இது சோளை நாங்கள் கடையில் வாங்கி வச்சிருக்கிறோம்.
போடுறது கட்டியா இருக்கு.
அது இப்படித்தான் இருக்கும். அதாவது இந்த சோழனை சோழனை வாங்கி காய வச்சு தான் அநேகமாக எடுத்துருக்கணும் போல இருக்கு. அதை இதை பார்க்கத்தான் தெரியும். இது நான் கால் கிலோவாக வாங்கினேன். என்னண்டா இது பார்க்க நிறைய வர மாட்டேன். நம்ம அப்போ நான் ஒரு அளவாக தானே, என்ன பெருசாக இங்கே விருப்பம் இல்லை ஒரு தான் இருக்கும். சந்தோஷுக்கும் எங்களோட அண்ணாக்கும் தான் விருப்பம். அது வரலாமன்ற சாப்பிட வேற கூப்பிடுவேன் நாங்கள். அடுத்து அதுக்கு ஈஸியான மூன்றே மூணு பொருட்கள்லாம் எண்ணெயும், அப்புறம் இஞ்சால பார்த்தீங்கன்னா மஞ்சள் துளுப்பு, இவ்வளோதான் தேவையான பொருட்கள். இங்கால பார்த்தீங்கன்னா நாங்கள் பெரிய ஒரு சட்டி மாதிரி வச்சிருக்கிறோம். ஏன்னா அது பொங்கி வர்றதுக்காண்டி வச்சிருக்கிறோம். அப்போ அதான் பட்பட்டனோட நாங்கள் அதை காட்டுவோம்.
அது கூட பட் பட்டுன்னு கேட்கும்.
நாங்கள் ஃபஸ்ட்டு இப்போ அடுப்பெல்லாம் மூட்டிட்டு அப்போ பார்ப்போம். சரி, இப்போ பாருங்க, நாங்கள் நல்ல வடிவாக அடுப்பெல்லாம் மூட்டிட்டோமே. சந்தோஷம். நீங்கள் என்ன சோழ சாப்பிட்றீங்க அவ்வளோ இருக்கு என்ன உண்மையா?
ம் ஒன்றோ சாப்பிடுங்க.
ஏ உண்டு சாப்பிட்றீங்க. உங்களுக்கு பாப்கார்ன் இல்லை செஞ்சு தரணுன்னா அதுவும் முண்டைக்கு சந்தோஷம் தான் கேட்டவர் விரும்பி பாப்கார்ன் செய்வோம் அக்கா, கொஞ்சம் நல்லா இருக்குமாண்டே. என்ன சொல்ல, என்ன உங்களுக்கு விருப்பமா அது பாப்கார்ன்? அதான் விருப்பம்.
ம் விருப்பம்.
என்ன இங்கே பார்த்தீங்கன்னா ஐயோ நாங்கள் சட்டியும் வச்சுட்டோம். சட்டி நல்லபடியாக சூடாகிட்டு நாங்கள் அடுத்த கட்டம் எண்ணெய் விட போகிறோம். தேவையான அளவு எண்ணெய்.
பார்த்து பார்த்து வடிக்க போய்.
பாப்கார்ன்டே தான் ஃபர்ஸ்ட் டைம் செய்யணும். அம்மா இஞ்சி பாருங்க, பார்க்க பயமா கிடக்கு.
ஐயோ.
ரைட், எண்ணெய் விட்டுட்டோம். அடுத்த கட்டம் மஞ்சள் தூள். தேவையான அளவு மஞ்சள் தூள். நாங்கள் மஞ்சள் தூள் போடுறோம், நல்ல டேஸ்ட்டுக்கு வடிவாம இருக்குமன்ற அநேகம்.
ம்
அதுக்கப்புறம் உப்பு. நான் எங்கள்கிட்ட கட் தூள் உப்பு இல்லாதபடியாக கொஞ்சம் மெல்லிசாக தான் கட்டி உப்பு போட போகிறோம். கொஞ்சம் அதுலேயே கொஞ்சம் சின்ன சின்ன நான் பார்த்து போடுறோம். இங்கே பாருங்க உள்ளுக்குள்ள இந்த வடிவா இருக்குன்னு. அடுத்த கட்டம் நாங்கள் இந்த எடுத்து வச்சிருக்க சோளை இவ்வளோ போட்டுட்டு கிண்டோம். சந்தோஷம் அவங்க பயமா கிடக்கு தெரியாம என்ன இது என்ன எப்படியே படிச்சு வர மாட்டீங்களோ சந்தோஷ்?
சரி, அத்தானுங்க.
அத்தான் வேலையை போயிட்டாரு. இல்லை எது படிச்சு வர மாட்டீங்களோ?
ம் பார்த்துட்டு எல்லா
படிக்க மாட்டீங்களோ? என்ன ஒரு சத்தத்தையுமே காண இல்லை. எப்படியா பாப்கார்ன் செய்யறது?
என்ன
கீட்டர் கீட்டர் வரணும்.
ஆ கீட்ட வரணுமா?
ம்
அப்ப என்ன மூடி விட வேண்டாம், பயமா கிடக்கு, படிக்கவே இருக்கு.
மூடி விடணும்.
மூடி விடணுமே.
ம்
ம்
அதான் சத்தம் கிட்டது மூடி விடுறேன்.
மூடி மூடி விட்டா தான் சத்தம்.
எண்ணெய் காணாது கொஞ்சம் முடியும்.
ஆ என்ன காணாது உண்மையாவே எனக்கு தெரியாது. அண்ணாவும் கேமராமேன் சொல்ற கதைக்கு நாங்க போடுவோம்.
இந்தியா அப்போ இந்த எண்ணெய் உலாத விட்டா அப்புறம் என்ன பொங்கும் பாரு.
இந்த இதை போடுங்க.
பொங்குமோ? ஐயோ கடவுளே, பாப்பான் என்ன வரப்போகுது கேக்குறாங்க.
இதை மூடிடுங்க பாப்பா.
ரைட், கொஞ்சம் கொஞ்சம் மடிக்குதா? நாங்க நீ மூடுவோம் இப்ப. ம்
ம் ம் மாதிரி.
அம்மா இன்னும் ஓகே பாப்பா உங்களை விட்டேன். ரைட், இது ஒரு பக்கம் அவியட்டுமே. ஏன்னா கொஞ்சம் பயமா தான் கிடக்கு. ஆனா என்ன சத்தம் ஒன்றுமே காணல. என்ன சந்தோஷ்? ஆ கேக்குது சத்தம்.
வீட்டு வேற தானே?
ஹீட்டேற வேணுமா அண்ணா? உங்களுக்கு தெரியுமோ? ஆ ரைட், பாப்பா உண்மையா ரெடி ஆகி கொண்டு இருக்குது. நீங்க சாப்பிட வர மாட்டீங்களா? இப்ப ஏன் எங்க போறீங்களா அவ்வளவு தூரத்துக்கு?
இல்லை, நான் கழுவல்.
என்ன அண்ணா என்ன யோசிக்கிறார்? பாக்கோணம் விட்டுட்டு போவும் யோசிக்கிறார், வடிக்குதான்னு யோசிக்கிறார், என்ன செய்யறேன்னு தெரியாம நடுவுல நிக்கிறார்.
ஐயோ, வடிக்குது வடிக்குது வடிக்குது.
என்னண்ணா என்ன பாக்கோன் வேணுமாட்டா வாங்க. உண்மைக்குமே பாக்கோன் அப்படியே படபடபடான்னு படிக்குது, பாக்கே கேட்குது. என்ன சந்தோஷ் உண்மையா நல்லா இருக்கு.
எழுபது போட்டாங்க. எழுபது இருக்கு.
எழுபது போட்டு நீங்களோ என்ன நீங்களோ
ஓ, நீங்க
ஒரு இட பருவத்துல பார்ப்போமோ? வேண்டாம், என்ன பார்க்க கூடாது,
வடிக்கிட்டு பத்து
பார்க்க கூடாதா?
எப்படி தெரியும்? அது முடிஞ்சிருக்கு.
அதுதான் அண்ணா என்ன வேற போறீங்களா? வேண்டாம், என்ன பாப்கார்ன் தர மாட்டோம் உங்களுக்கு. அண்ணா உண்மையா தலைமுடி வெட்ட போறாரு, தான் தலைமுடி வெட்டா வர மாட்டோம், வடிவு இல்லையா தான் அண்ணா. இப்ப வடிவா இருந்தே சும்மா அப்படியே சொல்லி கொண்டிருக்கிறார், நாங்களும் கேட்போம். ஆனா என்ன செந்திரம் தானே இல்ல, அதான் கொஞ்சம் கவலையா இருக்கு. என்ன
வடிச்சு கொண்டே இருக்கு.
ஐயா
பாக்கான வடிவ அடுத்து பேரு கருகி போடும். ஓ, கருகும்.
உண்மையாவோ கரையும் பண்றீங்களோ? அப்ப என்ன செய்யறது அடுத்து?
அடுத்து பேர்
திறந்து பாருங்க, டக்குன்னு மூடுற மாதிரி.
சப்பாத்தி கணக்கான
சரி, ரக்குங்க.
ரைட்டு, உள்ளுக்குள்ள படிக்கிற சத்தம் என்னங்கிறதுக்காக.
ம்
வா, உண்மைக்குமே போற லெவல் என்ன?
பாக்கான் சரி. இதுக்கு மேல விட்டா கருகும் குழந்தை.
ஓ அதான் எடுப்போமே.
ம் எடுங்க.
ஓ, இப்ப கருகுது.
ரைட், நாங்கள் இனிமே எடுத்துட்டு பார்ப்போம்.
சரி, கருது.
சரி, இங்க பாருங்க, பாப்கார்ன் எல்லாம் ரெடி ஆயிட்டு. ஆனா என்ன உண்மைக்குமே சிலதெல்லாம் எரிஞ்சும் போட்டு பயத்துல ஓடிட்டேன்னு விட்டுட்டு நான் சரி என்ன செய்யறேன்னு எடுத்துட்டு நம்ம ஒரு மாதிரி இங்க. ஆனா நல்ல வடிவா வந்திருக்கு உண்மைக்குமே பார்க்க. கொஞ்சம் தான் கலர் அப்படி வந்திருக்கு.
ம், நல்லா இருக்கு சாப்பிட.
நாங்க இனிமே இதுக்குள்ள போடுவோம்.
இவ சொல்ல சொல்ல நான் ரெண்டு ஒன்று சாப்பிடுவேன்.
அது என்ன சந்தோஷம். ஆனா உண்மைக்குமே நல்லா வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சேனா ஓ ஆனா ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சேனான்னு கொஞ்சம் அதான் சொதப்பிட்டு கொஞ்சம் கருவலா வந்திருக்கு, கொஞ்சம் நல்லா வந்திருக்கு.
அங்க இதால இருங்க ஈஸியா.
ஆனா நிறையவே உண்மைக்குமே கொஞ்சம் அந்த இதா வந்திருக்கு. ஆனா பார்த்தாலே தெரியும் பாத்தீங்களா, ஒரு இது ஃபுல்லா தான் போட்டு நான் கால் கிலோ வாங்கி போட்டேன் இவ்வளவு பாக்கணும்டா. கேப்சி வேலை செய்யறாங்க, கேப்சி செய்யறாங்களுக்கு இவ்வளவு லாபம் வருதுன்னு இதுலயே தெரியும். அவையில என்ன ஒரு பக்கெட்டுக்குள்ள அது கொஞ்சம் போட்டு கொடுப்போம். நம்ம எவ்வளவுக்கு முந்நூறு நானூறு ரூபான்னு சொல்றேன் நமக்கு. அப்ப அப்படி அதுதான் இவ்வளவு நூறு ரூபா என்ன?
ஆனா ஐயோ நூறு ரூபா.
அப்ப இவ்வளவு செய்யறது இவ்வளவு லாபம். இது அதோட இது இந்த விலையும் குறைவு. நான் கால் கிலோ வாங்கினா நூத்தி எழுபது ரூபாக்கு.
அங்க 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 அங்க
ம் வீட்டுல இருக்கிற பொருளை வச்சு ஈஸியா செய்யலாம். மஞ்சளும் எண்ணெயும் தானே, உப்பும் தேவையான அளவு. ஆனா உண்மைக்கு நல்லா வந்திருக்கு. என்ன சந்த
அங்க அங்க அங்க
ஏ சரி நீங்க சாப்பிட்டு பாருங்க, தரலாம் உங்களுக்கு.
அங்க நல்லா
நான் உண்மைக்குமே சாப்பிடக்கூடாது. நான் தெரியும் பங்குனி திங்கள் இந்த நான் ஆனால் காலம் எழும்பி தண்ணி எல்லாம் போய் இருபத்தோரு ரூபா உண்மைக்கே போன கிழமை பார்த்துருப்பீங்களா? நான் பதினெட்டு குடம் தான் ஊற்றி நான் ஃபர்ஸ்ட் டைம் தானே, எனக்கு தெரியாது. அப்போ அவையல் சொல்லிச்சுனோம் அப்படி பதினெட்டு குடம் ஊற்றக்கூடாதாம், அப்படி ஒற்றை விழணுமாம். அப்படின்னா பதினொன்று ஊற்றலாமா பத்து ஊற்றலாமா? அப்போ நான் பதினெட்டு தான் நேர்ந்தேன். நான் என்னென்னு எனக்கு தெரியாது அப்படி வருமாண்டு. நான் அந்த செந்திரன் அம்மாள் வருத்த மாதிரிக்கான நேர்ந்தேன். இப்படி அவருக்கு பதினெட்டு குடம் தானே ஊற்றணுமாண்டு. ஆனால் அவையில் சொன்னேன் அப்படி ஊற்றக்கூடாண்டபடியா நான் இந்த இந்த முறை இருபத்தொன்று போய் ஊற்றினான். காலையிலேயே ஒழும்பி வேலைக்கே போய் விளக்கெல்லாம் வச்சுட்டு பையன் இருபத்தொரு கூட ஊற்றிட்டு தான் நான் கிளாஸுக்கு போனேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சந்தோஷம் சொன்னான், அக்கா எனக்கு பாப்கார்ன் செஞ்சு சாப்பிடுவோமாக்கான்னு. நான் சரி உடனே போய் கடையில் வாங்கிட்டு வந்து வாங்கணுன்னு என்ன இந்தாங்க சரி சந்தோஷம் சாப்பிட்டு சாப்பிட்டு காய்க்கட்டும். அவர் கவலைப்படுறாரு எனக்கு தராமல் இருக்கிறீங்களே எவ்வளோ நேரம். ம் இந்தா சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு. அண்ணா உண்மையா வந்திருப்பாரு அண்ணா கொஞ்சம் வேலையா அப்ப அலுவலா போயிட்டாரு.
டெஸ்டாக்கு அதில் பதமாக எரிஞ்சு பதமாக அவிஞ்சு
என்ன தலைமுடி வட்டணுமா? ம் என்ன அவிஞ்சிருக்கும் பாப்கார்ன் அவிஞ்சிடாதோ எல்லாரும் பொங்குறதோ?
என்னோட அப்படி வரைக்கும் ஓடிட்டீங்க.
நான் நினைச்சேன் உண்மைக்குமே பாப்கார்ன் வராதுன்னு சும்மா அந்த போன்ல பார்த்த அளவு மட்டும்தான். மற்றபடி அந்த என்ன இதுலயே உண்மையா பாப்கார்ன் வருதுன்னு கூட சில நேரம் யோசிச்சிருப்பார். சும்மா சோழனை வாங்கித்தான் பாப்கார்ன் பேர்ல சும்மா சொல்லிடுறீங்க ரெண்டு பார்த்தா உண்மைக்குமே சரியான ஒரு ஈஸி. சும்மா சட்டிக்குள்ள எண்ணெயை ஊத்துறது, மஞ்சளை போடுறது, உப்பை போடுறது, அந்த சோழனை போடுறது. என்ன சந்தோஷம் அது டக்குன்னு பாப்கார்னாவே வந்துட்டு அது ஒரு நல்லாம இருக்கு. என்ன நீங்க சாப்பிட்டு பார்த்தா நல்லா இருக்கு. அப்படி எல்லாம் இதா இருக்கு.
இப்போ ஓடிட்டா காலி நான் நல்லா ரைக்கணும்.
என்ன அத ஓ இவரெல்லாம் ரக்குவார் சும்மா கேமராமேன் தானே எங்களுக்கு ரக்கி தந்தவர் இன்றைக்கு. என்ன நான் பாப்கார்ன் வெடிக்க பயத்துல சரி மோத்துல பா மாறிக்கிட்டு பட்டுருமோ பக்கத்துல ஓடிட்டேன் விட்டுட்டு. அதான் காட்டையெல்லாம் போய் பேருந்தானே இருந்து சொன்னா பேராது பார்ப்போம்ட்டா பேருந்து அவையெல்லாம் ரக்கி அதுவும் ரக்கா விட்டுருப்பேன் நான். கொஞ்சம் இதாண்டாட்டு மண்டு விட்டாங்க நல்ல வடிவாத்தான் கலர்ல வந்திருக்கு, நல்ல கருப்பு கலர்ல வந்திருக்கு. என்ன சந்தோஷ்?
இதெல்லாம் மஞ்சள் கலர்.
ம் சரி நீங்க சாப்பிடுங்க, நாங்க அப்ப எல்லாம் சாப்பிடணுமே. என்ன சந்தோஷ் கொஞ்ச நேரம். மற்றது எங்களோட வீட்டை இவ்வளவு தான் பூக்கொண்டு இருக்கு. இங்காலையும் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் உண்டு, மாங்காய் மரம் உண்டு, நெல்லிக்காயும் ஜம்புக்காயும் தான் இருக்கு. ஒன்றுமே இன்னும் காய்க்கல. இவ்வளவு வருஷமாயிட்டு இன்னும் ஒன்றுமே காய்க்கல. இப்ப என்ன ஆஹ் பூ இந்த வருஷம் தான் பூ வந்திருக்கு.
மாங்காய் காய்க்க வலிக்குது. ஜம்பு கா நெல்லிக்காய் காய்ச்சல் தான் முந்திர சைஸ்ல
அதே மாதிரி ஜம்புக்காய்க்கும் அது முதல்ல இல்லை, இப்போ ஒன்றும் காய்க்கிறல. அது ஒரு நாங்க வந்த புதுசுல காய்ச்சது இன்னும் ஒன்றுமே காய்க்கல.
குறிப்பிட்ட நேரத்துல
சும்மா எல்லாம் மரத்துக்கு கண்ணபடியா இன்னாலுக்கு கண்ணபடியா வச்சிருக்கு. இப்பதான் ஆனா பூ எல்லாம் வருதாம். அம்மா அங்கான்னு சொல்றா இப்ப ஆனா பூ வருதுண்டு. நாங்கள் அந்த பூவை முறை காட்டுவோம். இங்க பாருங்க இந்த மாங்காய் மரத்துக்கு மேல ஆனா எல்லாத்தையும் காட்டுக்குண்டு.
பாருங்க, இப்பதான் இந்த மாங்காய் மரத்தை பாருங்க, இப்பான் பூ வந்திருக்கு. ஆனா இந்த இதா வந்திருக்கு, சின்ன பிஞ்சு பூத்தா. இங்கால பாத்தீங்கன்னா எங்களை விட்டு ஆஞ்சநேயர் படம் ஒன்று வச்சிருக்கணும். ஆனா இந்த கண்ணாடிய யார் தட்டி விழுத்தின்னு தெரியா, எலிக்கா தட்டி வந்து விழுத்திட்டு. தென்னை மரத்திலேயும் அப்படியே இருக்கு. இங்கால வந்தா ஜம்புக்கா மரம், ஜம்புக்கா மரத்துல பூவும் இல்லை பிஞ்சும் இல்லைன்னா சொல்லலாம். இங்க பாருங்க, இப்படி மேல காட்டுங்க இங்க. இப்ப ஆனா எல்லாம் பூக்குது, இப்பதான் மட்டும் பூக்குது என்ன. அப்ப நாங்கள் இனிமே சந்தோஷம் சாப்பிடு. சரி, இப்ப பாத்தீங்கன்னா நல்ல வடிவா போக்கோன்னு எல்லாம் சந்தோஷம் சாப்பிட்டு முடிச்சுட்டார். சந்தோஷம் என்ன காணுமே, அவர் சாப்பிட்டு களைச்சு மிச்சதையும் வச்சிருக்கிறார்.
நல்ல டேஸ்டா.
பேந்து வச்சு சாப்பிட போறாராம் என்ன.
ம் சேர்ந்தது சாப்பிடு.
காணுமே இல்ல பேந்து வச்சு சாப்பிடுங்க என்ன. இரவு சாப்பாடு உங்களுக்கு தான் நம்ம அம்மா சொல்லிட்டா நல்லா இருக்காது.
ம்
இப்ப சந்தோஷம் என்ன வீட்டான்னு சொன்னார் அக்கா, இப்ப நாங்க அடுப்புல செஞ்சு நாங்கள் இன்னொருக்கா நாங்களுக்கா பாப்கார்ன் செய்யறது கேஸ்ல ஒருக்கா செஞ்சு பார்ப்போம், மெரியுது உண்டு. ஏன்னா இப்ப கொஞ்சம் அந்த எரிஞ்ச மாதிரி தானே வந்து அதானே என்ன.
ஏண்டா கொஞ்சம் கருகினால இதாயிட்டு அது மெல்லிய சுட்டியா வைக்கும்.
அது இவர் கொஞ்சம் சமையல்ல கொஞ்சம் கிங்கு தான். வீட்டு அம்மாவுக்கு கொஞ்சம் வேற ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம். இப்ப பாப்கார்ன் அதான வந்து
டோக்கன் கடையில பார்த்தது. டோக்கன் இந்த மிஷின் மிஷின் மேல ஒரு கண்டி தண்ணியில் வைக்கணும்.
ஆ
அது ஒரு வண்டி அதில் போட்டுட்டு சுவிட்சை போட்டு அதே தண்ணியால் போட்டு அப்படியே தூ.
ஆ ஆ என்ன அந்த மிஷின் வாங்கி தரட்டா அப்ப உங்களுக்கு?
ஓ
ஆள் கொஞ்சம் சமையல் விஷயத்துல அப்படித்தானே, என்ன வீட்டை செஞ்சாலுமே நல்லா இருந்தா உடனே வந்து சொல்லுவா, அக்கா இது என்ன செஞ்ச நீ ரெண்டு உடனே வந்து அம்மா சொல்லுவார், அம்மா இப்படி செய்யுங்க அம்மா இப்படி செய்யுங்கன்னா அதே மாதிரியே செய்வாரு. நான் நேற்று அத்தை கீரை போட்டு வீடியோல போட்டிருப்பா, பார்த்துருப்பீங்க. அதையும் பார்த்துட்டு சொன்னவர், அம்மா நாங்களும் கீரை போட்டு செய்வோம் பண்ணிட்டு உடனே வந்து அம்மா சொன்னார், என்ன கீரை போட்டு செய்யறது சொல்.
தேங்காய் பூ, அடுத்த புட்டு, கீரை, வேற வேண்டாம், உப்பு உப்பு சாத்து,
ஆ ஆ வேற என்ன போட்டு நீங்க? ஆ பச்சை மிளகா வெங்காயம் கருவாடு.
பச்சை மிளகாய், கருவாடு, வெங்காயம், அடுத்தது
ஆ ஆ இவ்வளோ அந்த இவ்வளோ தான் போட்டு அம்மா உடனே பார்த்துட்டு வந்த அம்மா சொன்னேன், அம்மா நாங்களும் கீரை போட்டு செய்வோம் மாட்டோம் இரவு சாப்பாடா தானே நேற்று உங்களுக்கு கீரை போட்டு.
ம் நல்லா இருந்து
அதான் மற்ற செந்திரனுக்குன்னே தெரியும். நான் செந்திரன் மதியமே ஃபோன் பண்ணி சொன்னாண்டே வீடியோ ஒன்றுமே இல்லை, என்ன செய்யறேன்னு எனக்கும் தெரியலை செந்திரன். செந்திரன் சொன்னா தனக்கும் அவசர வேலையா இருக்கு, வரையலாது, வர எப்படியும் ஆறு மணி ஆக மாட்டேன். இப்ப கிட்டத்தட்ட ஆறு மணி ஆகுது, வர போறாரு என்ன. இனி நான் போய் சாப்பாடும் செய்யணும் செந்திரனுக்கு. அது மட்டும் இல்ல செந்திரனுக்கு வீடியோ போடுறோன்னு தெரியும். அப்ப செந்திரன் போக்கோன்னா செஞ்சான், செந்திரனுக்கு இந்த போக்கோனை கொடுக்க போன் என்ன பாட தெரியா செந்திரன் நான் போக்கோன் சாப்பிடு.
அதான் சிரிக்க போறேன்.
ஏன் எனக்கு பாப்பான் ஆண்டில் அவரு அவருக்கு உண்மைக்குமே அந்த கொஞ்சம் இதுவால்னா கொஞ்சம் சாப்பிட்ற குறைவு.
எனக்கு பார்க்கானா சாப்பாடு.
ஆனா கொஞ்சம் ஒரு சொட்டனா சாப்பிட்டு பார்ப்பாரானே, நான் செஞ்சா நல்லா இருக்கும்ண்டு. அதான் மற்றபடி இது ஒரு நார்மலான பதிவு தான், பெரிய அளவுல இல்லை. சும்மா எங்களால இப்ப வீடியோ போடாம இருந்தா அவ்வளோ உறவுகளை நேசிச்சு பார்த்து கொண்டு இருப்பினும் இப்போ இந்த வீடியோ போட இல்லையாண்டு சரியான கவலையா இருக்கும் எங்களுக்கும் அவைகளுக்கும் யோசிப்பினும் என்னடா உண்ட விட நாளைக்கு வீடியோ போடுறே வியலம் என்று அப்படி இருக்காம நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு செந்திரன் இப்போ வேலையை போயிட்டாலும் இப்போ சந்தோஷ் நிற்கிற மாய் அத்தை நிப்பா, சில செந்திரன் அக்கா நிப்பா, அப்படி எங்களால் இயன்ற அளவு கொஞ்சம் கொஞ்சம் செய்வோம். அதை நீங்கள்லாம் சமாளித்து பார்த்து எங்களுக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு தரணும். ஏதாச்சும் புல சரி இருந்தால் நீங்கள் மறக்காம கொமெண்ட்ஸ் மூலம் தெரிவிக்கலாம். இல்லாட்டி ஃபோன் பண்ணியும் எங்களுக்கு சொல்லலாம். இப்போ கொமெண்ட்ஸும் வேற சரியான குறைவாக இருக்குது. சந்தோஷம் பற்றியும் சில கருத்துக்களும் சொல்கிறண்டாலும் நீங்கள் கொமெண்ட்ஸில் சொல்லலாம். நாங்கள் சந்தோஷம் சொல்லுவோம்.
ம்
சந்தோஷம் என்ன சந்தோஷம்? நீங்கள் ஏதாச்சும் சொல்ல போறீங்களா எங்களோட உறவுகளுக்கு?
பாப்பா
ஒன்றும் அவரை பற்றி ஒன்றும் சொல்லாத எங்க அவர் சொல்கிறேன். என்ன சொல்ல வேண்டாமா உங்களை பற்றி? நல்ல மாதிரி சொல்ல வேண்டாமோ?
எல்லாமே சொல்லலாம்.
ஆ நல்ல மாதிரி சொல்லலாமாம். அப்போ நீங்கள் அவருக்கு நல்ல மாதிரி ஏதாச்சும் ஒரு அவர் செஞ்சால் நல்ல மாதிரி சொல்லுங்க. இல்லாட்டி அவர்கிட்ட கதையில எதுவும் பிள்ளையண்டாலும் சொல்லுங்க, நாங்கள் சொல்லுவோம். என்ன வேற என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லை தானே. உங்களை பெண் நல்ல வடிவா பெருமையாக சொல்லிவிட்டேன். வீட்டில் எல்லாமே உண்மைக்குமே அம்மாவுக்கு வேற ஒத்தாசை இப்போ செய்கிறார். என்ன கேட்டாலுமே இப்போ இந்த சின்ன ஆளாண்டாலும் எல்லாமே செய்வார். தோசை சுட்டு கொடுப்பார், தோசைமா கரைச்சி கொடுத்தா தேத்தண்ணி வச்சு கொடுப்பார் அம்மாவுக்கு. இப்போ அம்மாவுக்கு நான் அங்கே அங்கே இருக்கிறபடி அம்மாவுக்கு நான் டக்குன்னு வந்து செய்யலாட்டியும் இவர் வந்து மழை மழை எல்லாம் வடிவா ஆத்துவார். ஆத்தி நாங்களும் ஆத்துற தேத்தண்ணியை விட இவர் ஆத்துற கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும். அது பொறுமையா நிதானமா மெல்ல மெல்லமா பார்த்து எல்லாமே செஞ்சு கொடுப்பார். அம்மாவில் சரியான அக்கறை மற்றது எங்களையும் கூட பாசமானு சொல்லலாம். இந்த அம்மா நாங்கள் இல்லாட்டி நாங்கள் அம்மா விட்டுட்டு போறோம்னு போயிடுவோம். எங்கேயும் போறோம்னா நான் சொல்ல அம்மா வரையில்லைன்னா சரியணும். ஆனா இவர் அப்படி இல்லை, அம்மா வந்தா தான் தான் போவேன்ட்டு நிற்பாரு. என்ன ஏன் உங்களுக்கு அம்மா பிடிக்குமோ?
ம் ஓ இந்த அளவு பிடிக்கும்.
எந்த அளவுக்கு பிடிக்கும்? இந்த அளவுக்கு பிடிக்கும், எனக்கு நிறைய பிடிக்கும். அப்ப நாங்கள் இதோட வீடியோ முடிப்போமே.
ம்
சரி, அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த இன்னும் இதுன்ற கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய வீடியோட நாளை சந்திப்போம்.
பாய்.
பாய்.